அதாவது பெண்கள் முகத்தை மறைக்க வேண்டும் என்று நீங்கள் சொன்னீர்கள் சும்மா மொட்டையா நான் சொல்லல இருந்தாலும் இந்த சபையில் கேட்ட காரணத்தினால நம்ம விரிவாகவே சொல்லுவோம் திருக்குறானை எடுத்து நீங்கள் புரட்டி பார்த்தீர்களே ஆனால் எந்த ஒரு வசனத்திலையும் பெண்கள் முகத்தை மறைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படவே இல்லை ஊர் ஆயத்தில் கூட அப்படி கிடையாது சில தமிழாக்கத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா பிராக்கெட்ல அவங்கள சேர்த்துடுவாங்க பிராக்கெட் போட்டு மூலத்தில் அப்படி இருக்காது பிராக்கெட் போட்டு என்ன செய்யணும் ஒரு என்ன இருக்குது வலாயுபதீன जीनतஹுன் ந் இருக்குது பெண்களுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்றான் குல்லில் மூமினாத்தி மூமினான பெண்களுக்கு நபியே நீங்கள் சொல்லுங்கள் யகுலுல் நபி அபுஸாரிஹின்ன அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ள வேண்டும் வ யஹஃபுல புரூஜஹுன்ன தங்கள் கற்பை காத்துக் கொள்ள வேண்டும் யுவதிகள அவங்களுடைய சீனத்தை வெளிப்படுத்த கூடாது இல்ல அளி பவுலத்துக்கு கணவனுக்கு தவிர அவங்க ஆபாயிஹின்ன தகப்பனுக்கு தவிர அவங்க பிள்ளைகளுக்கு தவிர கூட பிறந்த சகோதரனுக்கு தவிர தாய் மாமனுக்கு தவிர சித்தப்பா பெரியப்பாவுக்கு தவிர சின்ன குழந்தைகள் மத்தியில தவிர மற்றவர்கள் மத்தியில என்ன செய்யணவங்க அல்லது தன்னாத நாளைக்கு சாப்பிடற கிழவன் முனியில தவிர மற்ற இடங்களில் அவர்கள் தங்களுடைய ஜீனத்தை வெளிப்படுத்தக்கூடாது இதுதான் குரானில் உள்ள வாசகம் முலா யுபுதியின ஜீனத்தை அவங்களுடைய ஜீனத்தை வெளிப்படுத்தக் கூடாதுன்னு இருக்குங்க இந்த தான் முகம் கலக்கம் அல்லாஹ சொல்றான் ஜீனத்துங்கிறான் ஜீனத்துக்கு முகம் இந்த அர்த்தம் இருக்குறா ஜீனத்தை காட்டாதீங்கன்னு அல்லாஹ சொல்றான் இவன் தப்ஷீர் பண்றோம்னு என்ன செய்றார ஐ அதாவது முகத்தை போட்டு இருக்காங்க இந்த தான் தூக்கி போட்டுருணும் ஜீனத்துங்கிற வார்த்தைக்கு முகம் அர்த்தம் இருக்குது அரங்கு மொழியில இல்ல ஜீனத்துனா என்ன அர்த்தம் ஜீனத்துங்கிற வார்த்தைக்கு அலங்காரம் அர்த்தம் ஜீனத்துனா என்ன அர்த்தம் அலங்காரம் அழகு வேற அலங்காரம் வேற அழகுங்கிறது உள்ள உள்ளதுக்கு பேர் அழகுங்க அலங்காரம் வெளியில இருந்து வர்றதுக்கு பேர் அலங்காரம் லிப்ஸ்டிக்கு அலங்காரம் பிறக்கும் போது லிப்ஸ்டிக் கூட யாரும் பிறக்கிறது இல்ல கையில கவலையில் நகைகளை அள்ளி போட்டுக்கிறது அலங்காரம் மேற்கு பவுடர்களை கலர் கலரா பூசிக்கிறது பிறக்கும் போது உள்ளாது ஒரு இயற்கையா ஒருத்தங்க நல்லா பர்சனாலிட்டியா இருக்கிறாங்க அதுக்கு பேர் அழகு அவங்களுடைய இயற்கையில உள்ளதா இருந்தால் அதுக்கு பேரு அழகுன்னு சொல்லுவோம் வெளியில இருந்து வந்து சேர்க்கப்பட்டு கொஞ்சம் கவர்ச்சிக்காக வேண்டிய சேர்க்கப்படுவேன் அலங்காரம் இப்ப அலங்காரத்தை வந்து காட்டாதீங்க அலங்காரம் நடத்தும் அந்த முகத்தை காட்டும் பொழுது போட்டுட்டு வந்து எல்லாரும் பாக்குற மாதிரி அல்ல இருக்கிற கலர் நல்லா கூட்டி காட்டுற மாதிரி எப்படி பயங்கரமா அதெல்லாம் பூசிக்கிட்டு அந்த மாதிரி அலங்காரங்கிறது அல்ல இருக்கிற நகை பொருள் இது அலங்காரம் கையில இல்லாத இருந்தா வச்சுக்கிறேங்க ஒரு சபைக்கு வர்றீங்க பல பேரும் பார்க்க போறாங்க அதுக்கே அடிக்கிட்டு வரணும் அதுதான் அலங்காரம் அல்லாஹ் கருணா குரான்ல போடுற கட்டளை என்னன்னு கேட்டா வளா இப்பத்தீங்க ஜீனத்தை அவங்களுடைய ஜீனத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்னன்னா முகம் குரான்ல இல்ல ஜீனத்து என்றுதான் குரான்ல இருக்கிறது ஜீனத்து என்பது நாமாக செய்து கொள்கிற கவர்ச்சியையும் அலங்காரத்தையும் குறிக்கும் இதெல்லாம் அப்பனுக்கு முன்னாடி செஞ்சு கொள்ளலாம் இதெல்லாம் புருஷனுக்கு முன்னாடி செஞ்சு கொள்ளலாம் அண்ணனுக்கு முன்னாடி செஞ்சு கொள்ளலாம் அலங்காரத்துக்கு கூட அண்ணனுக்கு முன்னாடி நல்லா ஜோடிச்சுக்கிட்டு நில்லுங்க தப்பு கிடையாது தாய் மாமனுக்கு முன்னாடி ஜோடிச்சுக்கிட்டு நில்லுங்க தப்பு கிடையாது சித்தப்பா பெரியப்பாக்கு முன்னாடி போய் ஜோடிச்சுக்கிட்டு நில்லுங்க நீங்க பத்த பிள்ளைக்கு முன்னாடி தாய் ஜோடிச்சுக்கிட்டு நில்லுங்க மகளுக்கு முன்னாடி போய் ஜோடிச்சுக்கிட்டு அப்பனு கேட்டு அப்பன் ஜோடிக்க மாட்டானா அது தப்பு கிடையாது இதுதான் ஜீனத்துங்கிறது இது முடிஞ்சிருச்சா அப்புறம் அப்படி இல்ல ஜீனத்துக்கு இவங்க பிராக்கெட்ல மோகத்தேன்னு விளக்கம் கொடுத்துறாங்க தப்பு ரெண்டாவது விஷயம் நண்டு கேட்டா இந்த வசனத்திற்கு நபிகள் நாயகம் செல்லல்லாஹுளி செல்லும் அவர்கள் அவங்க வாழ்க்கையில விளக்கும் கிடைக்கிறது அவங்க வாழ்க்கையில அவங்க ஹத்திகை போனாங்கல்ல அது கடைசி கட்டம் முதல்ல இருந்து மாத்தப்பட்டதுன்னு சொல்ல முடியாது அவங்க ஒரு ஒட்டகத்துல ஏறி போய் இருக்கிறாங்க பின்னாடி வந்து என்ன செய்யறாங்க அவங்க தம்பி தம்பின்னா சின்னத்தா மகன் தம்பி கூட பிறந்த தம்பி அவங்களுக்கு கிடையாது சின்னத்தாவுடைய மகன் தம்பி பதவிலும் அப்பாஸ் அப்பாஸ் உடைய மகன் பதில் என்ற ஒரு சகாபி வந்து பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற வந்து ஒட்டகத்தை ஓட்டிட்டு போறாங்க டபுள்ஸ் போறாங்க இந்த டபுள்ஸ்ல பின்னாடி யார் இருக்கிறா அவர் பதில் பாசு இருக்கிறார் அப்படி போய் கொண்டே இருக்கும் பொழுது ஏ தவளூர் பொம்பளை வருது அப்படி ரசூல் அப்படி போயிட்டு இருக்கிறாங்க ஏ ஒரு பெண்ணு வருது அது எப்படிப்பட்ட பெண்ணா அதுல வருது அழிஞ்ச பத்து ஹுசுமுகா அவளுடைய அழகு வந்து அப்படியே ஆட்களை ஈர்க்கிற மாதிரி இருந்தான் பயங்கரமான அழகி அழைக்கு பேரழகி ஒன்றும் வருது வந்த உடனே இந்த பின்னாடி இருக்கார் இவர் இளைஞர் அவர் யார் ரசுல்லாவுடைய தம்பி பதினெட்டு அப்பாசர் கார்டு இளைஞர் இப்படி ரசுல்லா இருக்கும் போது பக்கத்தில் இருந்துக்கிட்டே இப்படி எத்தியர் பாக்கிறாரு குடுக்குன்னு ஒரு மாதிரியா பார்க்குறாரா ரசுல்லா வந்து தெரியல அவளுக்கு ரசுல்லாவும் தெரியல அப்புறம் அந்த பொண்ணு வந்து அந்த பொம்பளை கடந்து தாண்டி போன உடனே பார்த்தா இவர் தெல்லாம் அங்கிட்டு இருக்குது வேறே ரசுல்லா திரும்பி அப்பதான் தான் பாக்குறாங்க இவரை நம்மால பின்னாடி இருக்கிறாள் என்ன பண்றாரு இவர் தலை எங்க இருக்கு அந்த பொம்பளையை நோக்கி அப்படி போயிட்டு இருக்குது அது திரும்பி இது பார்க்குது இவரும் பாக்குறாரு ரசூல் என்ன பண்றாங்க தலை ஒரு திருப்பு திருப்பி கையை விட்டு என்ன செய்யறாங்க தலையை திருப்பி அங்கிட்டு என்ன பாக்குற இப்படி திரும்பு அப்படின்னு திருப்பி விடுறாங்க இது வந்து கடைசி காலத்தில் ரசூல்லா காலத்தில் நடந்த ஒரு சம்பவங்க இப்ப அந்த காலத்துல வந்து முஸ்லீம்கள் மாத்திரதான் மக்காவில் இருக்க முடியும் என்று சட்டம் வந்த பிறகு அந்த பொண்ணு முஸ்லீம் தான் இது கடைசியா நடந்த சம்பவம் தான் ரசூல்லா காலத்தில் கடைசியா நடந்த சம்பவம் தான் எது ஒரு பொம்பளை வந்துச்சு அது பேரழகியா இருந்துச்சுன்னு சொல்றதா இருந்தா இப்படி இது மட்டும் தனியா சொல்லுமா இல்ல பேரழகின்னு ஒரு பொண்ணை வர்ணிச்சு அந்த ஹதீசர் சொல்லப்படுறதா இருந்தா எப்படி இருந்தா சொல்ல முடியும் முகத்தை வச்சு தானே அழகி அழகி இல்லைன்னு சொல்லுவீங்க அப்ப எதாப்புல ஒரு பொண்ணை திரும்பி திரும்பி பார்த்தாரு அப்படி மூடி தந்து பாப்பாரு அவரு பாக்குறதுக்கு என்ன இருக்குன்னு உத்து ஊத்து ஒரு பாக்குறாருல அவரு உத்து ஊத்து பாக்குறதுன்னு அர்த்தம் அந்த மெத்தேட்ல அந்த அம்மா வருது முகம் தெரிகிறது அர்த்தம் அப்ப முகம் தெரிஞ்சதனால தான் அந்த மாதிரி பார்த்தாரு வளர்ந்த ரசூல்லா காலத்துல என்ன செய்யல அந்த பொம்பளை என்னமா நீ முகம் தெரிஞ்ச மாதிரி போற அப்படின்னு கணிச்சிருக்கணும்ல இவரு தலையை திருப்பினாங்களே தவிர கண்ணு முன்னாடி பார்த்தா ரசூல்லா என்ன பண்ணுவாங்க தப்பு என்று இருக்குமே ஆனால் கண்கள் சிறந்துடும் ரசூல்லா பொறுத்தவரைக்கும் வரைக்கும் அவங்களுடைய கேரக்டர் என்ன மார்க்கத்தில் இல்லாத ஒரு காரியம் அவங்க கண்ணு முன்னாடி நடந்தால் கண்கள் அப்படி சிவந்து போய் கட்டும் வார்த்தைகளால் என்ன நினைக்கின்றனே அல்லாஹ்வுடைய வேதத்தில் விளையாடுறியான் கேட்டிருப்பாங்க அப்ப அந்த முகத்தை வந்து காட்டுவது தப்பா இருந்தால் கண்டிச்சிருப்பாங்களா இல்லையா கண்டிக்கல அதே மாதிரி வந்து இப்ப இந்த உரையில கூட சொன்னார்கள் என்ன சொன்னாங்க ஒரு பெண் எந்திரிச்சு கேள்வி கேட்டுச்சுன்னா வந்து நரகத்துக்கு அதிகமாக பெண்கள் போவாங்க ஏன் ரசூல்லா இப்ப நரகத்துக்கு பெண்கள் போகணும்னு கேட்கும் பொழுது ரசூல் சொல்லுவாங்க பதில் சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க நீங்க வந்து அதிகமாக சாபம் போடுறீங்க கணவனுக்கு நன்றி நடக்க மாட்டேங்கிறீங்க அதனாலதான் இந்த கேள்வி கேட்ட பொம்பளை யாரு தெரியுமா அந்த பொம்பளை பத்தி அந்த அந்த ஹதிசில வர்ணனை வருது காலத்து இம்ரா சுன் ஹத்தைன் அதாவது கண்ண முகம் கருப்பா இருக்கக்கூடிய ஒரு பெண் எழுந்தார் அது எப்படி வருதுன்னா கண்ணத்து ஹத்னா கண்ணம் அப்ப ஒரு அம்மா எந்திரிக்கிறாங்க கேள்வி கேட்பதற்கு அந்த பெண் எப்படி இருந்தார்கள் சாபாவுல் ஹத்தைன் இரண்டு கண்ணங்களும் கண்ணங்கரையர் என்று இருக்கக்கூடிய அதாவது கருப்பு நிற பெண் கருப்பு மூஞ்சி உள்ள ஒரு பெண் எழுந்து இந்த கேள்வியை கேட்டார் அந்த அதிசயம் சொல்லப்படுது அது கருப்பு மூஞ்சியா சிவப்பு மூஞ்சியா எப்படி தெரியும் மூடி முடியுது தெரியுமா மூடிட்டு போய் மறந்து தெரியுமாண்டா தெரியாது அப்ப ரசூல்லாவுக்கு முன்னாடி எழுந்து அந்த அம்மா கேள்வி கேட்குது அந்த அம்மாவுடைய மூஞ்சி எப்படி இருக்கு இருக்கிற ஆளுக்கு தான் தெரியுது தெரிஞ்சு நமக்கு அறிவிக்கிறாங்க சொன்னால் அப்ப நபிகள் என்ன பண்ணிருப்பாங்க என்னமோ எப்படி நீ என்ற கல்வி கேட்கற அப்படின்னு இருப்பாங்கல்ல அப்படி சொல்லல அதனால் இதை நான் உதாரணத்துக்கு கொண்டு வந்து சொல்கிறேன் ஏராளமான சான்றுகளோட அதுக்குதான் எனக்கு மகளிர் மகளிருக்காகன்னு ஒரு சீரி போட்டுருக்குறோம் மகளிர் சட்டங்களை விளைங்கிறதுக்காண்டி நாலு சீரி மகளிருக்காக உள்ள எல்லா டீட்டெயிலையும் கோ எஜுகேஷன் அந்த சகோதரி கேட்டதில் இருந்து ஒரு மகளிருக்கு என்னென்ன மாதிரியான ஒழுங்குகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது வரைக்கும் நாங்கள் விரிவாக வழக்கிருக்கும் அதை பார்த்திங்கன்னா அது நோட்ஸ் வச்சு பேசுறதுனால நம்பரோடு சொல்லுவோம் இப்போ நான் ஞாபகத்தில் வச்சு சில டெஸ்ட்டை வாசிப்போம் வை வசன நம்பரு ஹதீஸ் நம்பரோட இருக்கும் அதில் கூடுதலா தெரிஞ்சுக்கிருங்க இது ஒரு விஷயம்